கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீண் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்து தாங்க. ரோகிணி எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு மயில் வாகனம் எல்லா இடத்துலையும் தேடிக்கிட்டு இருக்காங்க. மாப்பிள்ளையை பற்றி இருக்கிற விஷயம்லாம் நம்ம ரோகிணிக்கு வந்து தெரிஞ்சிருச்சு. அதனால் இது எல்லாத்தையும் வந்து பார்த்துட்டு இருந்த சிம்னாண்டி சித்தப்பா முத்துவேலு ரோகிணியை டிஷம் டிஷம் பண்ணிடுறாங்க. அவங்க அசந்து தூங்குறாங்க. என்ன ஆச்சுங்கிற மாதிரி அன்பா பாசமாக வந்து கேட்குறாங்க நம்ம சந்திரகலா. கேட்ட உடனே நடந்ததெல்லாம் சொல்லிடுறாங்க. நான் மட்டும் இது நான் அடிக்கலைன்னா என்ன ஆயிருக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னேன். சரி நீங்கள் பத்திரமா வந்து ரோகிணியை வந்து பார்த்துக்கங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து வந்து கடந்து போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மயில் வாகனம் எல்லா இடத்துலையும் வந்து தேடு தேடுன்னு தேடுறாங்க. தேடுறப்ப கடைசியாக ரோகிணியை வெளியில் பார்த்தேன்னு நம்ம சந்திரகலா வந்து ஏதோ ஒரு ஃப்ளோவில் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால் எங்கே தேடியும் வந்து கிடைக்கவே இல்லையே, கார்த்திக்கிட்ட வந்து சொல்லுவோன்னு சொல்லிட்டு கார்த்தி இருக்கிற பக்கம் வேக வேகமாக வராங்க. பக்கத்தில் ரேவதியும் இருக்காங்க. என்னாச்சு மாமா, ஏன் இவ்வளோ பாட்டமாக இருக்கீங்க? ரோகிணியை காணும்மா, என்ன செய்யணும் எது செய்யணும் சுத்தமாக உனக்கு தெரியல. ஏன்னா என்ன விட்டுட்டு அவள் எங்கேயும் தனியாக போக மாட்டா. இன்னொன்று மண்டபத்துக்குள்ளேயே தான் வந்து சிரித்து சிரித்து எங்கேயாவது பேசிகிட்டு இருப்பா. இப்போ அவளை காணோம், அதனால தான் எனக்கு கொஞ்சம் கவலையாக இருக்குது. ஏன்னா சிவனாண்டி இருக்கான், அந்த பக்கம் எல்லாரும் வந்து பிரச்சனை மேலே பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ரோகிணியை காணுங்கிற விஷயத்த என்னால் ஜீர்ணிக்கவே முடியல அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீங்கள் சொல்கிறதெல்லாம் வாஸ்தவம் தான், சரி போய் தேடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியாக சின்னத்தை தான் வெளியில் இருக்காங்கங்கிற மாதிரி ஏதோ ஒரு தகவல் வந்து சொல்கிறாங்க. சரி பார்க்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போய்கிட்டே இருக்காங்க. நீங்கள் மண்டபத்தில் எங்கெங்கெல்லாம் தேடினீங்க அப்படின்னு சொல்லும்போது, டைனிங் ஹாலில் தேடினீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லையே சகல, நான் அங்கே பார்க்கவே இல்லையே. சரி முதல்ல அங்கேருந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக கீழே இறங்கி வராங்க. இப்போ நீங்கள் ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுங்கள் பார்ப்போன்னொன்னே நம்ம மயில் வாகனம் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. பார்த்தா அந்த இடத்துல தான் செல்ஃபோன் வந்து சத்தம் வந்து கேட்குது. என்னப்பா இங்கேருந்து தான் சத்தம் கேட்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோனை வந்து எடுத்துடுறாங்க. இது நம்ம ரோகிணியோட ஃபோனாச்சே, அவள் இங்கே எப்படி வந்தா? நான் நினச்சது எல்லாம் கரெக்டாக போச்சு. என்னப்பா சொல்கிற? கடைசியாக ரோகிணியை வெளியில் பார்த்தேன்னு சொன்னது யார்? சந்திரகலா. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் அவங்கள்ட்ட வந்து கேட்டு விசாரித்தா மட்டும்தான் உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா இதெல்லாம் அவங்கள்ட்ட கேட்டால் சொல்லுவாங்கங்கிறியா? நிச்சயம் சொல்ல மாட்டாங்க. ஆனால் சொல்கிற விதத்தில் சொன்னால் கண்டிப்பாக சொல்லுவாங்க. நான் சமாளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வராங்க. அப்பாடா இந்த கல்யாணம் நல்லபடியாக வந்து நடக்கணும், அதுக்கு நம்ம என்ன வேணாலும் செய்யலாங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க சந்திரகலா. அப்பன்னு பார்த்து இவங்க மூணு பேர் வந்து நிற்கிறாங்க. என்னது சொல்லி வச்ச மாதிரி மூணு பேர் வந்து நிற்கிறாங்க, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, என்னப்பா மூணு பேர் வந்து நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ரோகிணி எங்கே இருக்காங்க சின்னத்தை, தேவையில்லாமல் வந்து பிரச்சனை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு தெரியாது, நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் தான் கடைசியாக ரோகிணியை பார்த்தேன் நீங்கள். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கண்டிப்பாக சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே எனக்கு தான் தெரியாதுன்னு சொல்கிறேன்ல, அவள் எங்கேயோ வெளியில் போன மாதிரி நான் பார்த்தேன். ரோகிணியோட ஃபோன் டைனிங் டேபிள்லேயே இருக்குது. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ எப்படி வெளியில் வந்து பார்த்துருக்க முடியும்? நீ தான் ரோகிணி இருக்கிற இடத்த வந்து உனக்கு நல்லாவே தெரியும். சொல்ல புரியா இல்லையா? அச்சச்சோ, என்னடா இவங்க இடக்க முடக்கா இப்படியெல்லாம் கேட்குறாங்க. நீ என்ன பண்ணியிருக்க, முத்துவேல் என்ன பண்ணியிருக்கான்னு எனக்கு எல்லாம் தெரிஞ்சு தான் நான் இங்கே வந்தேன்னு நம்ம ராஜா வந்து தூள் பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த இடத்துல. என்னது மயில் வாகனம் ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கான், ராஜா ஒன்று சொல்லிக்கிட்டு இருக்கான், ரெண்டு பேர் சொல்கிறதுல எது உண்மையாக இருக்கும்? ரோகிணி இப்போ தான் பார்த்தேன், அவங்க தான் சொன்னாங்க இது எல்லாத்துக்கும் காரணம் முத்துவேல்னு அப்படின்னு போட்டு வாங்குறாங்க. என்னது மாமா தான் காரணங்கிற விஷயத்த ரோகிணியால் எப்படி வந்து தெரிஞ்சுக்கிட்டா? என்னால் புரிஞ்சிக்க முடியலையே. பக்கத்தில் உன்னோட வாய்ஸும் வந்து தெரிஞ்சிச்சு. அப்படி இருக்கும்போது நீ தான் ரோகிணியை எங்கே வச்சிருக்கேன்னு அவள் வந்து சொன்னான். இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானே. இப்போ சாமுண்டீஸ்வரி கிட்ட வந்து சொல்ல போகிறா அப்படின்னு சொன்னோன்னே, நீ ஏதாவது இஷ்டத்துக்கு வந்து கதை விடலாம், கதை சூப்பராக வந்து சொல்கிறியப்பா. முதல்ல உங்களுக்கு ரோஹிணி எங்கே இருக்காங்கன்னு தெரில, எனக்கும் என் பொண்ணு எங்கே இருக்கான்னு தெரியலங்கிற மாதிரி அந்த இடத்துல சின்னத்தை வந்து சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்மக்கிட்ட போட்டு வாங்க பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு சரி சாமுண்டேஸ்வரி கிட்ட கண்டிப்பாக வந்து சொல்ல போவா. அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்களும் சரி உங்களுக்கு உதவி செய்கிற உங்கள் புருஷனும் உங்கள் மாமான்னு சொல்லிகிட்டு இருக்கிறவரும் என்ன செய்கிறீங்கன்னு பொறுத்திருந்து பார்ப்போங்கிற மாதிரி அந்த இடத்துல சொல்லிட்டு வாங்க இங்கேருந்து போகலாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அவருக்கே ஒன்றும் புரியல. என்னப்பா மயில் வாகனம் இப்படியெல்லாம் வந்து பேசிட்ட அப்படின்னு சொல்லும்போது நான் என்ன சொல்கிறது, எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி மயில் வாகனம் வந்து கார்த்திகிட்ட கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ அவங்க மனசுக்குள்ளே குழம்பும், ரோகிணி உண்மையிலேயே அங்கேருந்து தப்பிச்சிட்டாளா, இல்லை ரோகிணி அக்கா கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளை பின்னாடி ஃபாலோ பண்ணுறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுட்டு அவங்க மாட்டுக்கும் ரோகிணி இருக்கிற இடத்துக்கு போவாங்க. இப்படி பண்ணால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்பன்னு பார்த்து ஃபோன் அடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஃபோன் அடித்தோன்னே மாமா எங்கே இருக்கீங்க? உடனே அந்த இடத்துல நம்ம கார்த்தி இருக்கார்ல, அவர் எல்லாத்தையும் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா என்னென்ன வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா, தெரியாது தெரியாதுன்னு சொல்லி கடைசி நேரத்தில் ரோகிணியை அவங்க தான் கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு, இது எல்லாத்துக்கும் காரணம் முத்துவேலா, அவனை சும்மா விட மாட்டேன்னு கேட்டு முடித்தோன்னே மயில் வாகனம் வந்து வானத்துக்கு பூமிக்கு குதிக்கிறாங்க. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். நல்ல வேலைப்பா நீ புத்திசாலித்தனமாக வந்து பேசி எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்ச அப்படின்னு சொல்லும்போது கேஷுவலாக வந்து வெளில வந்துக்கிட்டு இருக்காங்க.
நம்ம முத்துவேலு முத்துவேலுக்கிட்ட வந்து ஃபோன் அடித்து பேசுகிறாங்க. உண்மையிலேயே அங்கே தானே இருக்கா? ஆமாம்மா அங்கே தான் இருக்காங்க. கார்த்தி உங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் வந்து போட்டு வாங்க பார்க்குறான், நீ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருமா அப்படின்னு சொன்னோன்னே சரி நான் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கிறேங்கிற மாதிரி சந்திரகலா சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. மயில் வாகனம் அடிக்கலான்னு போகிறப்ப சும்மானு இருங்க, இப்போதைக்கு நமக்கு ரோகிணியை தான் கூட்டிகிட்டு வரணும், இவங்களை எப்போ வேணாலும் தூக்கி போட்டு மிதிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி இருக்கிற இடத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க. நிச்சயம் வந்து இதுக்கு காரணம் முத்துவேல் தானே, அவன் எங்கே இருக்கான், அவனை பிடிச்சா எல்லாமே வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்துவேலுக்கே தெரியாமல் ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறாங்க. முத்துவேல் கொஞ்சம் நேரமாக எங்கெங்கே போனான் என்ன வரான்னு சொல்லி சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜில் ஃபுல்லாக வந்து பார்க்குறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து பின்னாடியே ஒரு இடத்துக்கு வந்து போகிறாங்க. டைனிங் டேபிளில் தானே செல்ஃபோனை கடைசியாக வந்து தொலைச்சாங்க. அதுலேருந்தே வந்து ஃபாலோ பண்ணிகிட்டே போகிறப்ப வந்து கரெக்டாக சந்திரகலா வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க முத்துவேல் பக்கத்தில். மாமா என்ன பண்ண போகிறீங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்கு டக்குன்னு ஒவ்வொரு ஃபுட்டேஜாக செக் பண்ணி செக் பண்ணி பார்த்து இப்போ ரோஹிணி எங்கே கடைசியாக இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு நம்ம கார்த்தியிலேருந்து எல்லாரும் அந்த இடத்துக்கு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. எப்படி இருந்தாலும் கார்த்திகிட்ட எல்லாத்தையும் வந்து சொல்ல போகிறாங்க நம்ம ரோஹிணி. வெயிட் பண்ணி பார்ப்போம். சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்ல.